வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, இப்போது வாழ்வில் தப்ப ஒரே வழி முகம் கோணாத தர்மமே என்கின்ற ஒரு கதையை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் இந்த கதையோடைய முழு அர்த்தமும் நமக்கு புரிய வரும். இப்போ இந்த கதையை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது ஒரு பெண்மணி தினம்தோறும் ஒரு இலையில ரெண்டு இட்லியை வச்சு யாரோ எடுத்து கொள்ளட்டும் என்று தினமும் வீட்டின் சுவர் மேல் வைப்பார். அவ்வழியாக வரும் முதியவர் அதை எடுத்துக்கொண்டு ஏதோ முனகிக் கொண்டே போவார். அது அன்றாடம் வழக்கமாகவே இருந்தது. ஒரு நாள் அந்த பெண்மணி அந்த முதியவர் என்னதான் முணுங்குகின்றார் என்று செவி கொடுத்து கேட்டாள். அந்த முதியவர் இதைதான் முணுகினார்: நீ செய்த பாவம் உங்கிட்டேயே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்னிடமே திரும்பும். இதைதான் அந்த முதியவர் முணுகிக் கொண்டே போனார். அந்த முதியவர் தினம்தோறும் இதை சொல்லிக்கொண்டே போனார். அதற்கு அந்த பெண்மணி அந்த முதியவரிடம், தினமும் நான் உங்களுக்கு இட்லியை வைக்கிறேன், நீங்கள் எடுத்துக்கொண்டு போகிறீர்கள். நீ மவராசியா நல்லா இருக்கணும், கையெடுத்து கும்பிட்டு கை காலில் விழலனாலும் இட்லி நல்லா இருக்குன்னு பாராட்டலாமில்ல அப்படின்னு சொல்லி அந்த முதியவர்கிட்ட அந்த பெண்மணி கேட்டிருக்காங்க. ரொம்ப நன்றி தாயேன்னு சொல்லக்கூடவா உனக்கு தோணல அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி அந்த முதியவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதற்கு அந்த முதியவர், செஞ்ச பாவம் உங்கிட்டேயே இருக்கும், செஞ்ச புண்ணியம் உனக்கே திரும்பும் என்று தினம் தினம் உளறிக்கிட்டேயே போறையே என்று எண்ணி புலம்பினாள் அந்த பெண்மணி. அதற்கு அந்த பெண்மணி, இவர் என்ன பித்தனா இல்ல சித்தனா, பரதேசி பயலே என்று திட்டினாள். அந்த பெண்மணி அந்த முதியவரை நினைத்து மன உளைச்சலுக்கு ஆளானாள். நாளடைவில் அவளின் கோபம் தலைக்கேறி கொலை வெறியாக மாறியது. ஒரு நாள் இட்லியின் மேல் விஷம் கலந்து செத்து தொலையட்டும் என சுவற்றில் மேல் இட்லியில் விஷத்தை கலந்து வைத்தாள் அந்த பெண்மணி. அதை வைத்துவிட்டு அந்த பெண்மணிக்கு ஏதோ மனம் கலங்கியது, கை நடுங்கியது. அந்த முதியவர் அப்படி இருந்தாலும், சோ நாம் ஏன் இப்படி இந்த விஷத்தை கலந்து இட்லியில் வைக்க வேண்டும் என்று அந்த பெண்மணி இட்லியில் கலந்து வைத்த இட்லியை எடுத்து சாக்கடையில் எறிந்துவிட்டு நல்ல இட்லியை சுவற்றின் மேல் வைத்து மனம் அமைதியானாள். வழக்கம் போல் அந்த முதியவரும் வந்தார். இட்லியை எடுத்துக்கொண்டு வழக்கம் போல் நீ செய்த பாவம் உங்கிட்டேயே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்னிடமே திரும்பும் என்று சொல்லிக்கொண்டே சென்றார். அதை கேட்ட அந்த பெண்மணி அந்த முதியவரை அப்படியே அறையலாம் போலிருந்தது அந்த பெண்மணிக்கு. அன்று மதியம் கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது. கதவை திறந்து வாசலில் வாலிபன் ஒருவன் கசங்கிய உடையோடு தள்ளாடியபடி நின்றிருந்தான். வேலையோடுதான் திரும்புவேன் என்று சொல்லிவிட்டு ஒரு மாதம் முன் வேலையை தேடி வீட்டை விட்டு சென்ற அந்த பெண்மணியின் ஒரே மகன்தான் அவன். வீட்டிற்கு வந்த மகன் அம்மாவிடம் கூறியது, அம்மா வீட்டுக்கு திரும்பி வரும்போது என் பர்ஸ் காணாமல் போய்விட்டது. கையில காசு இல்ல, தெரிஞ்சவங்க யாரும் கண்ணுல படல. மணிக்கணக்கில் நடந்து வந்துகிட்டு இருந்தபோது நல்ல வெயிலுமா, அகோர பசி, மயங்கி விழுந்துட்டேன். கண் முழிச்சு பார்த்தா யாரோ ஒரு பெரியவர் என்னை தூக்கி உட்கார வச்சு ரெண்டு இட்லியை கொடுத்து சாப்பிடுப்பா அப்படின்னு சொன்னாரு. அந்த இட்லியை சாப்பிட்ட பிறகுதான் எனக்கு உசுரே வந்தது. இதை கேட்டதும் பேயறைந்து போனாள் அந்த பெண்மணி. இதை கேட்டதும் அதிர்ச்சி அடைந்தாள் அந்த பெண்மணி. விஷம் கலந்த இட்லியை அந்த முதியவருக்கு கொடுத்திருந்தால் அது என் மகனுக்கு யமனாக ஆகியிருக்குமோ ஆண்டவா என்று நினைத்து தாய் உள்ளம் பதைத்து கண் கலங்கினாள். நீ செய்த பாவம் உங்கிட்டேயே இருக்கும், நீ செய்த புண்ணியம் உன்னிடமே திரும்பும் கூறிய பொருளின் அர்த்தம் இப்போது நன்கு புரிந்திருக்கும். உண்மைதான். எல்லோருக்கும் எல்லாம் புரிவதில்லை. புரியும் வேளையில் வாழ யாரும் இருப்பதும் இல்லை. செய்த தர்மம் என்று நம்மை ஏதோ ஒரு ரூபத்தில் காக்கும். ஏதேனும் ஒரு தர்மம் செய்யும் சிந்தனையை வளர்த்து கொள்ளுங்கள். வாழ்வில் தப்ப ஒரே வழி முகம் கோணாத தர்மமே. கடைசியில் தர்மமே தலை காக்கும். நன்றி நண்பர்களே. இந்த மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.